இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு பிஸ்கட் தான் செய்ய போகிறோம். சாயங்கால டைமில் பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் சின்ன பசங்க இருந்தாங்கனாக்கா ஹெல்த்தியாக இது மாதிரி நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப ஈஸியானது தாங்க, ரொம்ப பொருளும் தேவைப்படாது. இதுக்கு வந்து நான் வந்து நூறு கிராம் வந்து பட்டர் பட்டர் எடுத்திருக்கேன். அது அன்சால்டட் பட்டர் வந்து இதில் உப்பு இருக்காது. இந்த பட்டர் வந்து நூறு கிராம் எடுத்திருக்கேன். கோதுமை மாவில் தாங்க நாங்கள் செய்ய போகிறோம். நீங்கள் இப்போ மைதா மாவு இருந்தால் மைதா மாவில் செஞ்சுக்கோங்க, கோதுமை மாவில் செஞ்சுக்கோங்க. பட்டரை வந்து நம்ம பிரித்து ஃப்ரிட்ஜிலேருந்து நம்ம வந்து ஒரு ஒரு ஒன் ஹவருக்கு வெளியில் வச்சிடணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா மெல்ட் ஆகிருக்கும். இல்லாட்டி ஐஸ் மாதிரி இருக்குங்க, நம்மளுக்கு மெல்ட் ஆகாது சீக்கிரத்தில். இது மாதிரி மெல்ட் ஆகிருந்தா நம்மளுக்கு விஸ்க்கு வச்சு நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லா கலரில் இருக்குது பாருங்கள், நல்லா ஒயிட் கலரில் வர வரைக்கும் நம்ம வந்து விஸ்கில் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து முக்கால் கப்பு நான் வந்து ஒயிட் சுகர் தாங்க எடுத்திருக்கேன். இதை நல்லா நம்ம பவுட்ரு பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம், நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து வெண்ணெயில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அரைச்ச பவுட்ரு எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு இனிப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அரை ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுட்ரு நான் எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்சு சால்ட் எடுத்திருக்கேன். இனிப்பு வந்து நம்மளுக்கு கூட்டி கொடுக்குங்கிறதுக்காக ஒரு பிஞ்சு சால்ட்டு எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து பட்டரில் நம்ம சுகர் போடுறதுனால நல்லா மெல்ட் ஆகிடும் சீக்கிரத்தில். நான் வந்து ரெண்டு கப்பு வந்து நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. கோதுமை மாவு நம்ம வீட்டில் நம்ம அரைச்சி நம்ம எப்பவுமே வச்சுருப்போம் சப்பாத்திக்கு. நான் அந்த கோதுமை மாவு தாங்க நான் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம அளந்து நம்ம எடுத்துக்கணும். மெஷர்மெண்ட் கப்பில் வந்து நம்ம அளந்து எடுத்துக்கலாம். ரெண்டு கப்பு வந்து நீங்கள் வந்து ஒன்றரை கப்பு சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு கப்பு சேர்த்துட்டேன். ஒன்றரை கப்பு வந்து க கரெக்டாக இருக்கும். நூறு கிராம் பட்டருக்கு வந்து ஒன்றரை கப்பு கரெக்டாக இருக்கும். நான் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துட்டேன். நீங்கள் வந்து ஒன்றரை கப்பு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து கை வச்சு நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ விஸ்க்கு வந்து நம்மளுக்கு கரெக்டாக ஆகாது. நம்ம கையில் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து நான் பால் சேர்த்ததை வந்து கட் ஆயிருச்சுங்க. அந்த வீடியோ வந்து இப்போ கட் ஆயிருச்சு. பால் கொஞ்சம் கொஞ்சமாக காய்ச்சி வச்சு ஆற வச்ச பால் இருக்குது பாருங்கள். அதை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் இல்லாட்டி நம்ம பச்சை தண்ணி கூட நம்ம ஊற்றி பிசைஞ்சிக்கலாங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பால் போட்டு நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த இந்த கரெக்டான பதம் இதுதாங்க நம்மளுக்கு வந்து. இது ரொம்ப தண்ணியாகவும் போயிடக்கூடாது, கெட்டியாகவும் ஆகக்கூடாது. பிஸ்கெட் வந்து ஹார்டாக இருக்கும் ரொம்ப கெட்டியாக போயிடுச்சுனாக்கா. நான் வந்து ரெண்டு பாதியாக பிரித்து எடுத்துக்கிட்டேன் மாவு வந்து. நான் ஒன்றில் வந்து கோகோ பவுட்ரு வந்து கொஞ்சம் கலந்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் கலந்துக்கிட்டேன் கோகோ பவுட்ரு வந்து. இதுக்கு கொஞ்சமாக நம்ம வந்து பால் தெளித்து பிசைஞ்சிக்கலாம் நம்ம. ஏன்னா கோகோ பவுட்ரு சேர்த்தனால கொஞ்சம் கெட்டியாகும். அதனால் நம்ம வந்து கொஞ்சமாக லைட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் தெளித்து பிசைஞ்சால் போதும். நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம இதுலேயும் கொஞ்சம் பாதி பாதி நம்ம எடுத்துக்கலாம். ஒரே மாதிரி நம்ம பிஸ்கெட் செஞ்சு சாப்பிடாம நம்ம வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கலர்ஃபுல்லாக நம்ம பசங்க செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக செஞ்சு கொடுத்தீங்கனாக்கா.
கொஞ்சம் கொஞ்சம் மாவு நான் எடுத்துக்கிட்டேன். இந்த சாக்லேட் மாவுலேயும் ஒயிட் மாவுலேயும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் கலந்து எடுத்துக்கிட்டேன். இதில் நீங்கள் நட்ஸு கூட நீங்கள் சேர்த்து பிஸ்கட் செஞ்சுக்கலாங்க. இது நம்ம விருப்பம் தான், எப்படினாலும் செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ நான் வந்து சின்ன சின்ன உருண்டை எடுத்து எடுத்துக்கிட்டேன். நம்ம ஒரு பட்டர் ஷீட்டை விரித்து வச்சு நம்ம அதில் வந்து நம்ம ஒன்று கீழே வந்து ஒயிட்டு மேலே வந்து சாக்லேட் வந்து வச்சுக்கலாம். வச்சு நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி தேய்ச்சிக்கிட்டோம்னாக்கா நல்லாயிருக்குங்க. சப்பாத்தி கட்டை வச்சு தேய்ச்சிக்கோங்க. அப்போ ரெண்டும் க ரெண்டு கலர் வந்து மிக்ஸ் ஆகும்போது நம்மளுக்கு உருட்டி எடுக்கும்போது கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். பசங்களுக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்குறதுனால. கொஞ்சம் பேப்பர் நம்மளுக்கு விட்டு நம்ம தேய்ச்சோம்னாக்கா நம்மளுக்கு நல்லாயிருக்கும். கேப்பு கொடுத்து தேய்ச்சோம்னாக்கா அப்போதான் மடிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இது மாதிரி பட்டர் ஷீட் இல்லைன்னா உங்கள்கிட்ட பாலித்தீன் கவர் இருந்தால் கூட அதில் தேய்ச்சிக்கலாங்க. அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மாதிரி தேய்ச்சிட்டோம்னாக்கா ரெண்டும் நல்லா ரெண்டு கலரும் மிக்ஸ் ஆயிரும். நம்ம உருட்டி ஃப்ரீசரில் வைக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து ரொம்ப வேலை கிடையாது. இது ஃப்ரீசரில் வச்சிங்கனாக்கா அப்போ தாங்க நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அப்படியே வச்சு கட் பண்ணோம்னா மாவு உடையும், கட் பண்ண முடியாது. இப்போ இதே அப்படியே நம்ம வந்து மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உருட்டிக்கலாங்க. கொஞ்சம் உடைய தான் செய்யும், அதை நம்ம வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மாதிரி உருட்டி நம்ம கொஞ்சம் கட்டையாக ஆக்கிக்கணும். அந்த சைடு வந்து கேப்பு கொடுக்கும். அதையும் நல்லா தட்டி நம்மளுக்கு நம்ம ரோலுக்கு கொண்டு வந்துடணும். கட்டையாக கொண்டு வந்துட்டிங்கனாக்கா கட் பண்ணி எடுக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இது அப்படியே நம்ம ஒரு பட்டர் ஷீட்டில் வந்து உருட்டி ஃப்ரீசரில் வச்சிட வேண்டியதாங்க. கொஞ்சம் வேலை மெனக்கெடும். நம்ம கொஞ்சம் ஒரு நாள் செஞ்சோம்னாக்கா அவங்களுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னாக்கா. இப்போ வந்து ஸ்கூலில் சின்ன பிள்ளைங்க எல்கேஜி யூகேஜி பிள்ளைங்கள்லாம் போய்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து வரும்போது நீங்கள் இது மாதிரி செஞ்சு வச்சிங்கனாக்கா கலர்ஃபுல்லாக இருந்தாக்கா நல்லா சாப்பிடுவாங்க. அம்மா அம்மா செஞ்சுருக்காங்க அப்படின்ட்டு சாப்பிடுவாங்க. இப்போ அடுத்து நான் அந்த சாக்லேட் வந்து கீழே வச்சு ஒயிட்டை மேலே வச்சுருக்கேன். அதே மாதிரி நம்ம வந்து தேய்ச்சி ரோல் பண்ணிக்க வேண்டியதாங்க. தேய்ச்சி இதையும் நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சிங்கனாக்கா கட் பண்ணி எடுக்க ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி மாவு உடையும், கண்டிப்பாக உடையுது. நீங்கள் ஃப்ரீசரில் வச்சிங்கனாக்கா நம்மளுக்கு கட் பண்ணி எடுத்தால் அழகாக இருக்குது, கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. இப்போ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருந்தேன் பாருங்கள். அந்த மாவை வந்து இந்த மாதிரி தேய்ச்சி பேப்பர் பேப்பர் வச்சு தேய்ச்சி நம்ம வந்து ஒரு டப்பா மூடி இருக்குது பாருங்கள். நான் அந்த மூடியில் வந்து கட் பண்ணிக்கிட்டோம்னா சின்ன சின்ன பிஸ்கெட் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடும். அந்த அந்த பிஸ்கெட் வந்து ஃப்ரீசரில் இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து வெறும் மாவு எம்டி மாவு வச்சுருந்தோம் பாருங்கள். அதை வந்து நம்ம வந்து அவனில் வச்சுக்கலாங்க. ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் ஆச்சு வேகிறதுக்கு. கொஞ்சம் மெலிசாக தேய்ச்சிங்கனாக்கா இரு பத்து நிமிஷம் ஆகும். நான் வந்து கொஞ்சம் மொத்தமாக போட்டேன். கொஞ்சம் பெருசாலாம் சின்னதெல்லாம் சீக்கிரம் வெந்துடுது. கொஞ்சம் பெருசு பெருசாக வச்சது கொஞ்சம் லேட்டாக இருந்துச்சு வேகிறதுக்கு. அது வெட்டி அது வந்து வெந்து முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்தது வந்து ஃப்ரீசர்லேருந்து எடுத்தாச்சு. நம்மளுக்கு கட் பண்ணி வைக்க பாருங்கள் ஈஸியாக இருக்குது.
வெளில வச்சு நம்ம கட் பண்ணால் நான் கண்டிப்பாக உடஞ்சிச்சு. நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் வெட்டி பார்த்தேன், உடஞ்சிது. ஃப்ரீசரில் வச்சுமே கொஞ்சம் லே சீக்கிரம் எடுத்துட்டேன், உடஞ்சிது. அப்புறம் நான் கொஞ்சம் லேட்டாக எடுத்தேன். இப்போ வந்து கட் பண்ணி பார்ப்போம் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ரெண்டு கலராக நம்ம செஞ்சு கொடுத்தா பசங்களுக்கும் பிடிக்கும். ரொம்ப வந்து பெரிய பசங்களுக்கே பிடிச்சிருக்கு. பெ சின்ன பசங்க வந்து சொல்ல வேணாம், விரும்பி சாப்பிடுவாங்க. அவன் இல்லைனா நம்ம குக்கரில் கூட செஞ்சுக்கலாங்க. சின்ன சின்ன பிளேட் இருந்துச்சுனாக்கா குக்கரை ஹீட் பண்ணி நம்ம வந்து கேக் செய்கிற மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். அப்புறம் கட்டி கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. நம்மளுக்கு வந்து முன்னாடி வச்சோம் பாருங்கள், அந்த பிஸ்கட் வந்துருச்சு. அந்த அதை எடுத்துகிட்டு நம்மளுக்கு பாருங்கள் எவ்வளோ கலராக இருக்குது பாருங்கள். நம்மளால் முடிஞ்சது நம்ம வந்து ரொம்ப வந்து ரிஸ்க் எடுத்து செய்ய வேணாம். நம்மளால் முடிஞ்சதை நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இப்போ வந்து அது வெந்துருச்சு. அந்த பிஸ்கட் வந்து ரொம்ப சூடாக இருந்துச்சு. அதெல்லாம் இப்போ ஸ்டிக் வச்சு நகர்த்தி விட்டேன். ஆறுனதுக்கப்புறம் உடச்சி பார்த்தா அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சுங்க. இப்போ இதையும் நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். பட்டர் சீட்டை பிரித்து வச்சுட்டு நம்ம அவனில் வைக்க வேண்டியதாங்க. அது வெந்துருச்சு பாருங்கள். நல்லா ஆறுனதுக்கப்புறம் உடச்சி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக நல்லா இருக்குங்க. இது நம்ம வந்து டீ டீ காஃபி அப்படி ஸ்நாக்ஸ் மாதிரி நினச்சி சாப்பிட்லாம்.
என்ன இவ்வளோ ஹார்டாக இருக்குது?
நல்லா இனிப்பாக சூப்பராக இருந்துச்சு. பட்டரோட ஸ்மெல் நல்லா இருந்துச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் அதையும் அவன்லேருந்து எடுத்துட்டேன். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். எவ் ஒயிட்டாகவும் ப்ரௌனாகவும் நல்லா இருக்குது சா பார்க்குறதுக்கு. உடைக்கிறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் பசங்க செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.